இன்றைய Panjangam மே பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, பதினெட்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, தமிழ் குரோதி வருடம் வைகாசி மாதம் ஐந்தாம் நாள் சனிக்கிழமை, உத்தரம் நட்சத்திரம், வளர்பிறை தசமி திதி காலை பதினோரு மணி இருபத்தி நான்கு நிமிடம் வரை, அதன் பிறகு ஏகாதசி திதி. யோகம் சரியில்லை. கும்பராசிக்கு சந்திராஷ்டமம். இன்றைய ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. யமகண்டம் பிற்பகல் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. குளிகை நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. நல்ல நேரம் என்னும் சுப ஹோரைகள் காலை ஏழு மணி முதல் எட்டு மணி வரை, பத்து மணி முதல் பதினோரு மணி வரை, பதினோரு மணி முதல் பன்னெண்டு மணி வரை, பன்னெண்டு மணி முதல் ஒரு மணி வரை, மாலை ஐந்து மணி முதல் ஆறு மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: மேஷத்தில் சுக்கிரன் புதன், ரிஷபத்தில் சூரியன் குரு, கன்னியில் சந்திரன் கேது, கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு செவ்வாய். இன்றைய ராசி பலன். மேஷ ராசி. ஆறாம் இடத்துல சந்திரன் ராசிநாதன் செவ்வாயின் பார்வையிலிருந்து பார்வையில் இருக்காரு. சந்திர மங்கள யோகம் ஏற்படுகின்றது, அதுவும் கஜகேசரி யோகமும் கூட குருவின் பார்வையில். அதனால் இன்று உங்களுக்கு ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். ஆனால் ஏதோ ஒரு அசௌகரியம் இருந்துகிட்டே இருக்கும், அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். புதுசாக கடன் வாங்குறதுக்கு கூட தைரியம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீண்ட நாட்களாக உங்களுடைய வீடு மனை சார்ந்த விஷயங்களில் மாற்றத்தை ஏற்படுத்தி கொண்டு ஏற்படுத்தணும்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இன்று அனுகூல பலன்கள் ஏற்படும். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சந்தோஷமான செய்திகள் வரும். குழந்தைகள் மூலமாகவும் வியாபாரத்தின் மூலமாகவும் நற்செய்திகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு தன வரவு ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்பட்டு திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண பேச்சுவார்த்தைகள், படிக்கின்ற குழந்தைகளுக்கு படிப்பில் ஆர்வம் அதிகரித்தல் அல்லது எழுதக்கூடிய எக்ஸாமில் நல்ல மார்க் வாங்குறதுக்கு உண்டான யோகம் ஏற்படுதல் போன்ற நல்ல செய்திகள் வருகின்ற யோகமான நாள். கடின முயற்சிக்கு உண்டான பலன்கள் ஏற்படுகின்ற நாள். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வாக்குச்சாதுரியம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். பேச்சை தொழிலாக கொண்டவர்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கும் பதவிக்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கும் நற்செய்திகள் வரும். பதவி உயர்வு கிடைப்பதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். ரிஷபராசி.
இன்று உங்களுடைய வியாபார முயற்சிகளில் வெற்றி தருகின்ற யோகமான நாள். வியாபாரத்தில் புதிய முயற்சிகள் வெற்றி அடையிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏற்கனவே செஞ்சுட்டு இருக்கிற வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. லாபஸ்தானத்தில் செவ்வாய், ஐந்தாம் இடத்துல குரு சந்திரன் சந்திரன் செவ்வாய் மற்றும் குருவின் பார்வையில் சந்திரன் இருக்கிறது உங்களுக்கு மனோபலத்தை ஏற்படுத்தும். குழந்தைகள் உங்கள் பேச்சுக்கு கட்டுப்பட்டு சந்தோஷத்தை ஏற்படுத்துவார்கள். உடன்பிறப்புகளால் உங்களுக்கு ஆதாயம் ஏற்படும். பூமி தொடர்பான விஷயத்துல நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அரசு வகையில் உங்களுக்கு உதவிகள் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. பெரிய மனிதர்கள் அல்லது பதவியில் இருக்கிறவங்க உங்களை தேடி வந்து உங்களுக்கு உதவி செய்யறேன்னு நினைப்ப சொல்லுவாங்க. அதுக்கு பண உதவியும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்று வருமானத்தில் அதிகரிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தொழில் ரீதியாக உங்களுக்கு இருந்து வந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். தந்தை மகன் உறவில், தந்தை மகள் உறவில் இருந்த மனஸ்தாபங்கள் விலகும். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளுடன் அந்யோன்யம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான யோகமான நாள். சந்திர மங்கள யோகம் ஏற்பட்டிருக்கிறதுனால உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உடன் பணியாற்றுபவர்களின் அன்புக்கு பாத்திரமாகக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். கணவன் மனைவி உறவிலும் அந்யோன்யம் அதிகரிக்கும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண பேச்சுவார்த்தைகள் நடத்துறதுக்கு மட்டும் இல்லாமல் உங்களுடைய புதிய முயற்சிகளில் நீங்கள் புதுசாக ஒரு தொழில் ஆரம்பிக்கணும், ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும் அப்படின்னா அதில் ஒரு அரசு பதவியில் இருக்கக்கூடிய நபரின் உதவியை கொண்டு உங்களுக்கு உதவிகள் ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நன்மைகள் அதிகரிக்கும். நீண்ட நாள் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். வியாபார வளர்ச்சிக்கும் வியாபாரத்தில் புதிய முதலீடுகள் செய்வதற்கும் வாய்ப்புகள் ஏற்படும். உடன்பிறப்புகளால் ஆதாயம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். மிதுன ராசி. தசமஸ்தானத்துல செவ்வாயின் பார்வையில நான்காம் இடத்துல சந்திரன் இருக்காரு. விரய குருவின் பார்வையிலும் சந்திரன் இருக்காரு. சுகஸ்தானம் வலுவா இருக்கு. தாயாரின் ஆரோக்கியத்தில் மருத்துவ ரீதியான உதவிகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். வீடு மனை வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இன்று வீடு மனை சார்ந்த யோசனைகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். உத்தியோக ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உத்தியோகத்தில் டென்ஷன் இருக்கும். முன்கோபம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சற்று முன்கோபத்தை குறைத்தால் உங்களுக்கு ஸ்திரத்தன்மை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய சந்தோஷகரமான நாள். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வீடு மனை அல்லது இடமாற்றம் போன்ற விஷயங்களால் சந்தோஷம் ஏற்படும். சிலருக்கு சொந்த ஊ சொந்த வீட்டுக்கு குடி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சிலருக்கு சொந்த ஊருக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ மொத்தத்தில் இடமாற்றம் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உடல் உழைப்பின் காரணமாக உங்களுக்கு மனோபலம் அதிகரிக்கிறது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு செல்வாக்கும் கௌரவமும் அதிகரிக்கும். அதுவும் குறிப்பாக நீங்கள் உடல் உழைப்பு சார்ந்த தொழிலில் இருக்கிறீங்க, இல்லாட்டி police department, security department, military சார்ந்த ஆர்மி டிபார்ட்மெண்ட் போன்ற விஷயங்களில் வேலை பண்ணுறவராக இருந்தால் உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீண்ட நாள் ஆசைகள் பூர்த்தியாகும். உங்களுடைய செல்வாக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நன்மைகள் ஏற்படும். கலைத்துறை நண்பர்கள் ஏற்றம் பெறுவார்கள்.
புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வெளியூர் வெளிநாட்டு பிரயாணங்கள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். அதனால உங்களுக்கு வள வாழ்க்கையில வளர்ச்சியை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீண்ட நாள் ஆசைகள் பூர்த்தியாகக்கூடிய சந்தோஷகரமான நாள். தாயாருடனான மனஸ்தாபம் விலகும். தாயாரின் ஆரோக்கிய விஷயத்தில் முன்னேற்றம் ஏற்படும். சுகங்கள் அதிகரிக்கக்கூடிய சந்தோஷகரமான நாள். கடகராசி. குடும்பத்துல சந்தோஷம் மட்டும் இல்லாம வருமானமும் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ராசிநாதன் மூன்றாம் இடத்துல யோகாதிபதி செவ்வாயின் பார்வையில் இருக்கிறது. ஆசைப்பட்ட விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்குண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். நீங்க என்னெல்லாம் ஆசைப்பட்டீங்களோ, திருமண விஷயம், இல்லை குழந்தை பாக்கியம், இல்லை உங்களுடைய வேலை விஷயம், சு சுய தொழில் சம்பந்தப்பட்ட விஷயம், வியாபார விஷயம், எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு சாதகமாக நடக்கிறதுக்குண்டான சமிக்ஞைகள் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். மன நிம்மதி ஏற்படும். தந்தை வழியில உதவிகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தடைப்பட்ட பாக்கியங்கள் நடந்தேறுவதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். தந்தை வழி உறவினர்களின் மூலமாக தந்தையின் பூர்வீக சொத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். உங்களுக்கு காரிய வெற்றி ஏற்படும். இளைய சகோதர சகோதரிகளின் செயல்பாடுகள் உங்களுக்கு கௌரவத்தையும் சப்போர்ட்டிவாகவும் இருக்கும். அதனால மன நிம்மதி ஏற்படும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தடைப்பட்ட பண வரவுகள் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். உங்களுடைய பண வரவுகள் ஏற்படுறதுனால தொழில் வளர்ச்சிக்குண்டான வாய்ப்புகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. தசமஸ்தானத்துல சுக்கிரன் புதன் கெடு கெடு கிரகங்கள் அந்த இடத்துல இருக்கு. அந்த இடத்துக்கு சனியின் பார்வை இருக்கிறது. கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடும் ராஜயோகம். மன நிம்மதி ஏற்படுகின்ற நாள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கணவன் மனைவி உறவுல இருந்த சிக்கல்கள் தீருகின்ற வாய்ப்பு இருக்கு. பிரிந்த தம்பதிகள் சேருகின்ற யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். குழந்தைகள் விஷயத்தில் உங்களுக்கும் குழந்தைகளுக்கும் இருந்து வந்த மன வேற்றுமைகளை களைந்து அவர்களின் அறிவுபூர்வமான செயல்பாடுகள் மூலமாக குடும்பத்தில் நிம்மதியும் சந்தோஷமும் ஏற்படுறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்கு. குழந்தைகளின் மேல் படிப்பு, குழந்தைகளின் திருமணம் போன்ற விஷயங்களில் நல்ல செய்திகள் வருகின்ற யோகமான நாள். சிம்ம ராசி. குடும்ப தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய யோகமான நாள். எதிரிகள் கூட உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். எதிரிகளால் ஏற்பட்ட மன உளைச்சல்கள் விலகும். ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். உங்க குடும்பத்தில் யாருக்கெல்லாம் வியாதி இருந்ததோ அவர்களின் வியாதிகள் விலகக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். உங்களுடைய குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய ஒரு சிறப்பான நாள். தொழில் ரீதியாக பேச்சை தொழிலாக கொண்டவர்களுக்கு அமோகமான பலன்கள் ஏற்படும். வருமானம் அதிகரிக்கும். எதிரிகளின் தொல்லை விடுபடும். மன நிம்மதி ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள் பூர்த்தியாகும். வாக்குச்சாதுரியம் அதிகரிக்கும். குடும்பம் சார்ந்த வளர்ச்சி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்பத்தில் சுப விஷயங்கள் பற்றிய பேச்சுவார்த்தைகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும்.
மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குலதெய்வ வழிபாடு செய்யறதுக்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். வீட்டிலேயே பிரார்த்தனை பண்ணுங்க, கோயிலுக்கு தான் போகணுங்கிற அவசியம் இல்லை. இன்னைக்கு இருக்கிற அவசர கதியில உங்களுடைய வேலையை கெடுத்துக்கொண்டு உங்க குலதெய்வம் கோயிலுக்கு போகணும். ஆனா இன்னைக்கு இருக்கிற சுச்சுவேஷனுக்கு போக முடியாட்டினா தப்பு கிடையாது, வீட்டிலேருந்தே பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ஏன்னா உங்க வேலையெல்லாம் கெடுத்துட்டு அங்கே போகணுங்கிற அந்த இம்பார்ட்டன்ஸ் இப்போ கிடையாது. அதே சமயம் குடும்பத்துல மன நிம்மதி ஏற்படுறதுக்கு உண்டான நல்ல செய்திகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. குழந்தைகளை பற்றிய கவலைகள் விலகும். குழந்தைகளால் உங்களுக்கு ஆதாயம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலுவலக ரீதியாக பெரிய மனிதர்களின் சிபாரிசை கொண்டு உங்களுக்கு காரிய வெற்றி ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு வாய்ப்பு இருக்கு. பேசுவதன் மூலமாக, உங்களுடைய பேச்சின் மூலமாக அரசாங்க பதவிகளை பெறுவதற்குண்டான யோகம் ஏற்படும். பதவி உயர்வு கிடைப்பதற்குண்டான ஒரு நல்ல வாய்ப்பு அமைகின்ற சாதகமான நாள். ஆனால் யாரை நம்பியும் வார்த்தைகளை விட்டுறாதீங்க. இடம் பொருள் ஏவல் அறிந்து பேசுவது நல்லது. உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். மதிப்பு மரியாதை உயரும். ஒரு சபைதனில் நீங்கள் நடந்தால் மரியாதைகள், மாலை மரியாதைகள் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. அவ்வளவு கௌரவம் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் உங்களுடைய எதிரிகள் அடங்கி இருப்பார்கள். வாழ்க்கை துணையின் ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். கன்னி ராசி. ராசியிலே சந்திரன் இருக்காரு. ராசிக்கு செவ்வாய் மற்றும் குருவின் பார்வை. அதனால உங்களுக்கு தடைப்பட்ட பாக்கியங்கள் நடத்தி முடிப்பதற்குண்டான யோகம் ஏற்படும். குறிப்பா உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள், வீடு மனை வாங்குவது, அலுவலகம் சார்ந்த ஸ்திர சொத்துக்கள் வாங்குறது, வண்டி வாகன சேர்க்கை, இப்படி ஏதாவது ஒரு நல்ல விஷயம் நடக்கும். தாயாரின் ஆரோக்கிய விஷயத்துல சற்று கவனமா இருந்துக்கோங்க. மருத்துவ செலவுகள் தேவைப்படுகின்றது. இப்போதைக்கு இல்லை, இன்னும் ஒரு அஞ்சாறு நாள் கழிச்சு தான் உங்களுக்கு மருத்துவ செலவுகள் தேவைப்படும். அது வரைக்கும் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கிறது நல்லது. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தந்தை வழியில உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படுகின்ற ஒரு சாதகமான நாள். ஆக்சுவலா ஒன்பதாம் இடத்துல சூரியன் இருந்தால் தந்தைக்கு ஆரோக்கிய சங்கடம் ஏற்படணும். ஆனால் குருவோடு சேர்ந்த சூரியன் ஆரோக்கியத்துல பெரிய பாதிப்பை ஏற்படுத்த மாட்டாரு. அதே சமயம் அலுவலக ரீதியாக சக பணியாளர்களின் செயல்பாடுகள் உங்களுக்கு எரிச்சலை ஏற்படுத்தி முன்கோபத்தை வெளிப்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அடுத்தவங்களுக்கு அட்வைஸ் நல்லா கொடுப்பீங்க. ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு மன மன தைரியம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். அலுவலக ரீதியாக உங்களுக்கு கான்ஃபிடன்ஸ் லெவல் இன்க்ரீஸ் ஆகும். நீங்க பேசக்கூடிய வார்த்தைகள் உங்களுக்கு கௌரவத்தை ஏற்படுத்தும். நீண்ட நாட்களாக உங்களுக்கு எதிர்மறையாக செயல்பட்ட சில நபர்கள் உங்களுக்கு சாதகமாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சக பணியாளர்களின் தவறுகளை பெரிதுபடுத்தி பேசுவீர்கள். அவர்களை கோபப்படுத்தி பேசுவீர்கள். நீங்க பேசுறது எல்லாருக்கும் எரிச்சலாகும். ஆனா உங்களுடைய வயசுக்கும் உங்களுடைய பதவிக்கும் மரியாதை கொடுத்து வேற வழி இல்லாமல் அடங்கி இருப்பாங்க. ஆனா நீங்க சொல்றதுல இருக்கிற நியாயம் அவர்களை சுடும். அதனால அவங்க கிட்ட இருந்து ரியாக்ஷன் ரொம்ப பெருசா எதிர்பார்க்க வேண்டாம். இன்று உங்களுக்கு மரியாதை உயர்கின்ற, தனிப்பட்ட முயற்சிகளில் வெற்றி காணக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். துலாம் ராசி. அலுவலக ரீதியாக வெளியூர் பிரயாணங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அல்லது உங்களுடைய குழந்தைகள் அல்லது உடன்பிறப்புகளால் உங்களுக்கு வெளியூர் பிரயாணங்கள் ஏற்படும், செலவுகள் ஏற்படும். இந்த செலவுகள் காரணமாக உங்களுக்கு பண தட்டுப்பாடு ஏற்படுமான்னு கேட்டால் ஏற்படாது. வருமானத்திற்கு குறைவு இருக்காது. அரசாங்க அதிகாரிகள் அல்லது மேல் மேல் அதிகாரிகளை பகைத்துக் கொள்வதற்கு சூழ்நிலை இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அவசரப்பட்டு வார்த்தை அனாவசியமான வார்த்தை விரயங்களை தவிர்ப்பது புத்திசாலித்தனம். லூஸ் டாக்ஸை அவாய்ட் பண்ணுங்க. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று காரிய வெற்றி ஏற்படுகின்ற மனோபலம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். சந்திரமங்கல யோகம். அதுவும் நீங்கள் சாதாரணமாக வெளியூருக்கு போனாலே சக்ஸஸ் கிரியேட் பண்ணுவீங்க. இப்போ இருக்கிற சுச்சுவேஷனுக்கு நீங்கள் எங்கேயாவது வெளியூர்னு கிளம்பினாலே கிளம்புறதுக்கு முன்னாலே உங்களுக்கு நல்ல செய்திகள் வரும். உங்களுக்கு மன தைரியம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எதிரிகள் கூட உங்களுக்கு அடங்கி இருப்பார்கள். உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகளான வெளியூர் பிரயாணங்கள், குறிப்பிட்ட சில ஊர்களுக்கு போகணும் அல்லது குலதெய்வ வழிபாடு பண்ணணும் அல்லது குறிப்பிட்ட இந்த இஷ்ட தெய்வ கோயிலுக்கு போகணும்னு நினச்சிங்கன்னா அஃபிஷியல் டூர்லேயே இந்த இந்த க்ஷேத்திரானத்தையும் முடிச்சுட்டு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ மொத்தத்தில் சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய தொழில், வேலை, உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள்ல பெரிய மாற்றங்கள் ஏற்பட்டு சந்தோஷமான செய்திகள் வரும். அதனால உங்களுக்கு வெளியூர் பிரயாணங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய மேலதிகாரிகள் எதிர்மறையாக செயல்பட்டு இருந்தாங்கன்னா அவர்கள் உங்களுக்கு அனுகூல பலன்களை ஏற்படுத்தி கொடுப்பார்கள். வருமானத்திற்கு குறைவு இருக்காது. வாக்கு சாதுரியம் ஏற்படும். வார்த்தைகளின் மூலமாக உண்மைகளை பேசி எதிரிகளையும் வெல்லக்கூடிய ஆற்றல் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா ஆரோக்கிய விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. உடல் ரீதியான சோர்வு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அலுவலக ரீதியாக, அதுவும் நீங்க உத்தியோகத்தில் இருந்தீங்கன்னா உங்களுடைய வெளியூர் பிரயாணங்களின் போது ஆரோக்கிய விஷயத்தில் கவனமாக இருப்பது நல்லது. அப்படி இல்லை அப்படின்னா மருத்துவ ரீதியான செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. விருச்சிக ராசி. ராசிக்கு லாபஸ்தானத்துல சந்திரன் இருக்கிறதுனால உங்களுக்கு மனோபலம் தரக்கூடிய நற்செய்திகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். உங்களுடைய மேலதிகாரிகள் அல்லது மூத்த சகோதரர்கள் மூலமாக உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய கௌரவத்தை உயர்த்திக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பும் ஏற்படும். தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றம் ஏற்படும். அறிவு சார்ந்த தொழில் செய்யக்கூடிய நபர்கள், அதாவது டியூஷன் சென்டர் நடத்துகிறவங்க, ஸ்கூல் நடத்துகிறவங்க, காலேஜ் நடத்துகிறவங்க, இல்லை காலேஜில் ஒர்க் பண்ணுற ப்ரொஃபஸர்ஸ், ஸ்கூல் டீச்சர்ஸ், இந்த மாதிரி அறிவு தொழில் செய்யக்கூடிய நபர்கள், அறிவை தானமாக கூடிய கொடுக்கக்கூடிய நபர்களுக்கெல்லாம் இன்று ஏற்றம் தரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. குழந்தைகளின் செல்வாக்கும் குழந்தைகளின் வளர்ச்சியும் உங்களுக்கு மன நிறைவை தரும். குலதெய்வ வழிபாடு செய்யறதுக்கு முயற்சி பண்ணுங்க. இது உங்களுக்கு மனோபலத்தை ஏற்படுத்தும். நீண்ட நாள் ஆசைகள் பூர்த்தியாகும். பூமி தொடர்பான விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு மன அமைதி ஏற்படுகின்ற நல்ல நாள். வியாபார விஷயமாக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் பெரிய லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. அதுவும் குறிப்பாக நீங்கள் மீடியா தொழில் பண்ணுறவங்க அல்லது கெமிக்கல் இண்டஸ்ட்ரி சம்பந்தப்பட்ட, மெடிக்கல் இண்டஸ்ட்ரி சம்பந்தப்பட்ட தொழில் பண்ணுறவங்களா இருந்தால் உங்களுக்கு அமோகமான பலன்கள் ஏற்படும். மருத்துவத்துறைக்கு உண்டான அந்த ஆப்ரேஷன் உபகரணங்களை மேனுஃபேக்சர் பண்ணுறவங்க, ஆப்ரேஷன் உபகரணங்களை வாங்கி விற்பவர்கள், டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், டீலர்ஸ், இவங்களுக்கெல்லாம் இன்று அமோகமான பலன்கள் ஏற்படும். மருத்துவத்துறைக்கு ஒரு மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய வளர்ச்சி ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் உழைப்பின் மூலமாக வெற்றிகள் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். குறிப்பாக நீங்கள் வேலை தேடிட்டு இருக்கிறவராக இருந்தால் உங்களுடைய கடின முயற்சிக்கு வேலை கிடைப்பதற்குண்டான வாய்ப்பு இருக்குது. சிலருக்கு இடமாற்றம் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலையும் இருக்குது. ஆனால் அந்த இடமாற்றத்தினால் உங்களுக்கு பெரிய லாபம் ஏற்படாது. வெளியூர் பிரயாணங்கள் உங்களுக்கு அலைச்சலை தான் கொடுக்குமே தவிர, அதாவது சந்தோஷத்தை கொடுக்கும், அலைச்சலை கொடுக்கும், லாபத்தை ஏற்படுத்தாது. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு சந்தோஷமும் மன அமைதியும் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். குடும்ப கௌரவம் அதிகரிக்கும். குழந்தைகள் விஷயத்தில் உங்களுக்கு சாதகமான பலன்கள் ஏற்படும். உடன்பிறப்புகள் மற்றும் வியாபார விஷயத்தில் இருந்த முரண்பாடான செயல்பாடுகள் உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தும். தந்தை வழியில இதுநாள் வரை இருந்து வந்த மனஸ்தாபங்கள் விலகி ஒற்றுமை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மன அமைதி ஏற்படுகின்ற நாள். தனுசு ராசி. இன்று உங்களுடைய வீடு மனை சார்ந்த கனவுகள் பலிதமாகக்கூடிய யோகம் ஏற்படும். நான்காம் இடத்துல செவ்வாய் இருக்காரே அப்படின்னு கவலைப்பட வேண்டாம். ராகு செவ்வாய் சேர்க்கை வீடு மனை சார்ந்த விஷயங்கள்ல அல்லது பூர்வீக சொத்து விஷயத்துல இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். உங்களுடைய தாயார் வழியில வந்த சொத்துக்களின் மூலமாக ஏற்பட்ட மனக்குழப்பங்கள் நிவர்த்தியாகும். உங்களுடைய தாயாருக்கும் உங்களுக்கும் இருந்து வந்த மனஸ்தாபங்கள் விலகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அலுவலக அலுவலக ரீதியான குழப்பங்கள் நிவர்த்தியாகும். குறிப்பாக அலுவலக ரீதியாக உங்கள் பேரில் யாராவது கேஸ் போட்டிருந்தாலோ, நீங்கள் நீங்கள் யார் பேர்லையாவது வழக்கு தொடுத்திருந்தாலோ அந்த வழக்குகளில் உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. எதிரிகளின் தொல்லை விலகும், அனு அனுகூல பலன்கள் ஏற்படும். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனசுல ஏதோ ஒரு சஞ்சலம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் அந்த சஞ்சலத்தை போக்கக்கூடிய நற்செய்திகள் இன்று வரும். கடன் உதவிகள் திரும்ப பெறுவதற்கும் கடன் உதவிகள் திரும்ப கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கடன் கொடுத்தவர்களிடமிருந்து பண வரவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய எதிரிகளின் தொல்லையிலிருந்து விடுபடுவீர்கள். எதிரிகள் உங்களிடம் சரணடைவதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும். குழந்தைகள் விஷயத்தில் இருந்த கவலைகள் விலகி நன்மைகள் ஏற்படும். கலைத்துறை நண்பர்களுக்கும் மீடியா தொழில் செய்பவர்களுக்கும் ஏற்றம் தரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. வருமானம் வருமானம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கடன் சுமை காரணமாக தத்தளித்துக் கொண்டிருந்தவர்களுக்கு இன்று அந்த கடனை அடைப்பதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். அந்த கடனுக்குண்டான பண வரவு ஏற்படுறதுனால மன நிம்மதி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். சுக அனுபவங்கள் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றங்களை செய்து கொள்வதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். மகர ராசி. பாக்கியஸ்தானம்னு சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்துல சந்திரன், பாக்யாதிபதி புதனுக்கு சனியின் பார்வை இருக்கிறதுனால நான்காம் இடத்துல உங்களுடைய கிடைக்க வேண்டிய விஷயங்களிலிருந்த தடைகள் விலகும். சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். குறிப்பா உங்களுடைய வீடு, வீட்டுக்கு தேவையான விலையுயர்ந்த பொருட்கள், தங்க நகை சேமிப்பு போன்ற விஷயங்களால் மன நிம்மதி ஏற்படும். குடும்பத்துல சுப நிகழ்வுகள், குழந்தைகளை பற்றிய சுப நிகழ்வுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்பத்துல செலவுகள் ஜாஸ்தி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வருமானத்தை காட்டிலும் செலவுகள் ஏற்படும். ஆனா அந்த செலவுகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். உத்ராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகள் விஷயத்தில் மன அமைதி ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். பூர்வீக சொத்து விஷயத்திலோ அல்லது முன்னோர்களின் சொத்து விஷயத்திலோ இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். அரசாங்க அனுகூலம் ஏற்படும். அல்லது பதவியில் இருக்க அரசு பதவியில் இருக்கிற நபர் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக செயல்பட்டு உங்களுடைய எதிரிகளை பந்தாடக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளின் வளர்ச்சி அமோகமான பலன்களை ஏற்படுத்தும். அதுவும் குறிப்பாக உங்கள் குழந்தைகள் ஏதாவது காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதுறவங்களா இருந்தால், இல்லை ஏதாவது ஃபாரின் போகிறதுக்கு முயற்சி செஞ்சுட்டு இருக்காங்கன்னா அந்த முயற்சிகளில் வெற்றி அடையிறதுக்கு நல்ல செய்திகள் வரும். மன அமைதி ஏற்படும். குழந்தைகளை பற்றிய கவலைகள் விலகும். திருமணமாகி வெகு நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இன்று வம்ச விருத்தி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுவும் குறிப்பாக பங்காளி வழக்கு ஏதாவது இருந்ததுன்னா, அண்ணன் தம்பி வழக்கு இருந்ததுன்னா அதில் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. இன்ஃபேக்ட் உங்கள் தம்பியோ தங்கையோ இத்தனை நாளாக உங்களுக்கு எதிராக செயல்பட்டு இருந்தவங்க இப்போ உங்ககிட்ட சரணடைவதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும். ஸோ மொத்தத்தில் மரியாதை உயருகின்ற நேரம் வந்து விட்டது. சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். கும்பராசி. இன்று உங்களுக்கு சந்திராஷ்டம தினம். எட்டாம் இடத்துல சந்திரன் இருக்காரு. வார்த்தைகளால் சிக்கல்களை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. யாருக்கிட்ட பேசினாலும் சரி, அவங்களுடைய கடந்த காலத்தை பத்தி பேசாதீங்க, அவங்களுடைய வீக்னஸை பத்தி பேசாதீங்க. குடும்ப விஷயத்துல வெளியாரின் மூக்கு மூக்கு நுழைக்கிறத அவாய்ட் பண்ணுங்க. வெளியாருடைய பங்களிப்பு இல்லாமல் இருக்கணும். யாராவது மூன்றாவது நபர் உங்க குடும்ப விஷயத்துல தலையிட்டாங்கன்னா அது உங்களுக்கு தெரிந்தவராக இருந்தாலும் அவங்கள கட் பண்ணி அந்த விஷயத்துல தலையிடாமல் இருக்கிறதுக்கு முயற்சி பண்றது நல்லது. வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. அதே சமயம் தாயாரின் ஆலோசனையின் பேரில் எடுக்கும் முடிவுகள் உங்களுக்கு எதிரிகளையும் வெல்லக்கூடிய ஆற்றல் ஏற்படும்.
அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வார்த்தைகளால் எதிரிகளை உருவாக்கி கொள்வதற்குண்டான சூழ்நிலை இருக்கு. ஆனால் வருமானத்திற்கு குறைவு இருக்காது. இன்னைக்கு சண்டை போட்டாவது உங்க பணத்தை வாங்கிடுவீங்க. அதனால வருமானத்தில் முன்னேற்றம் ஏற்படும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வார்த்தைகள் மூலமாக எதிரிகளை உருவாக்கி கொள்வதற்குண்டான சூழ்நிலை இருந்தாலும் அலுவலக ரீதியாக உங்களுடைய நண்பர்கள் உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்துவார்கள். உங்களுக்கு சுகங்கள் அதிகரிக்கும். இடமாற்றத்திற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். நீங்கள் ப்ரமோஷனில் டிரான்ஸ்ஃபர் கேட்டாலும் சரி, இல்லை வாலண்டியராக டிரான்ஸ்ஃபர் கேட்டாலும் சரி, கேட்ட டிரான்ஸ்ஃபர் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு போகிறதா இருந்தாலும் தப்பு கிடையாது. இது டெம்பரவரி பிரிவு தான். மீண்டும் குடும்பத்துடன் ஒன்றிணைவதற்கு வாய்ப்பு இருக்குது. குழந்தைகளை பற்றிய கவலைகள் ஓரளவுக்கு சாதகமாக மாறுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலுவலக ரீதியாக தொழில் ரீதியாக சில மாற்றங்களை செய்வதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். புதிய முயற்சிகள் மூலமாக புதிய மனிதர்களின் சந்திப்பு நிகழ்வதற்கும் வாய்ப்பு இருக்கு. ஆனால் அந்த இடத்துலையும் கவனமாக பேசணும். ஏட்டிக்கு போட்டியாக பேசுறது, எடுத்தெறிஞ்சு பேசுறது, அடுத்தவங்களுடைய மனசை காயப்படுத்தி பேசுறதெல்லாம் இன்னைக்கு அவாய்ட் பண்ணுங்க. அது உங்களுடைய வளர்ச்சிக்கு தடையை ஏற்படுத்தும். மீன ராசி சப்தமஸ்தானத்துல சந்திரன், ராசியில் இருக்கிற செவ்வாயின் பார்வையில மூன்றாம் இடத்து குருவின் பார்வையில சந்திரன் இருக்கிறது மனோபலத்தை தருவது மட்டுமல்லாமல் உங்க உடம்புலையும் பலத்தை தரக்கூடிய வகையில் இருக்கு. ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். உங்களுக்கும் உங்க வாழ்க்கை துணைக்கும் ஆரோக்கியத்தினால் ஏற்பட்ட மன வருத்தங்கள் விலகி ஒற்றுமை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுக்கும் உங்க வாழ்க்கை துணைக்கும் கணவன் மனைவி உறவுல டிவோர்ஸ் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா இன்னைக்கு பேச்சுவார்த்தை நடத்தீங்கன்னா அந்த டிவோர்ஸே கேன்சல் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மீண்டும் ஒன்றிணைவதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு சல் சந்தோஷமான நாள். புதிய நண்பர்கள் அறிமுகம் மட்டுமல்லாமல் பிரிந்து சென்ற நண்பர்களையும் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்பட்டு மன அமைதி ஏற்படும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நண்பர்கள் மூலமாக பார்ட்னர்ஷிப் பார்ட்னர்ஸ் மூலமாக உங்களுக்கு வருமானம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தொழில் துறையினருக்கு சந்தோஷமான செய்திகள் வரும். அரசாங்க அனுகூலம் ஏற்படும். ஆனால் மனசுக்குள்ள ஏதோ ஏதோ ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கும். இன்னைக்கு இது வந்துருமோ அது வந்துருமோன்னு. கடைசியில் எதுவுமே வராது. புலி வருது கதையாக நடந்துட்டு இருக்கு. புலி வருது புலி வருதுன்னு சொல்லுவீங்க. ஆனால் புலி இன்னைக்கு வரத்துக்கு வாய்ப்பு இல்லை. அதனால கவலைப்பட வேண்டாம். ஆரோக்கிய விஷயத்தில் முன்னேற்றம் ஏற்படும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சந்தோஷமான செய்திகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்பத்தில் நீண்ட நாளைக்கு பிறகு சந்தோஷம் அதிகரிக்கிறதுக்கும் ஆரோக்கிய முன்னேற்றம் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. மருத்துவ ரீதியான சங்கடங்கள் குறைகின்ற நேரம். அதனால மன நிம்மதி ஏற்படும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பண தேவைகள் பூர்த்தியாகின்ற சந்தோஷகரமான நாள். குடும்பத்தில் சில மாற்றங்கள் அல்லது குடும்பத்தில் உறவுகளின் வருகை சந்தோஷத்தை ஏற்படுத்தும். நீண்ட நாட்களாக சந்திக்காமல் இருந்த குடும்ப உறவுகளை உறவுகளை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்பம் சார்ந்த விஷயங்களில் புதிய முயற்சிகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். அதாவது புதுசாக ஏதாவது ஃபங்க்ஷன் கிரியேட் பண்ணுறது, ஃபங்க்ஷன் நடத்தணும், இல்லை குழந்தைகளுக்கு திருமணம் பற்றிய பேச்சுவார்த்தைகளை துவக்கணும்னா இன்னைக்கு சந்தோஷமான செய்திகளாக இருக்கும். மன அமைதி ஏற்படுகின்ற சந்தோஷகரமான நாள். பண தேவைகள் பூர்த்தியாகின்ற நாள். இந்த Vedik Astro சேனலை பிடித்திருப்பவர்கள் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அதில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணாதான் உங்களுக்கு அனைத்து வீடியோக்களின் தரவுகளும் உங்களை வந்தடையும். அனைத்து ராசி நண்பர்களுக்கும் சங்கடங்கள் விலகி சந்தோஷம் அதிகரித்திட சர்வேஸ்வரன் துணை இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.